திரைத்துறையில் மாஸ் காட்டும் நடிகை திரிஷா. சிவகார்த்திகேயன் படத்தின் டைட்டில் பாஸ். சுசித்ராவுக்கு பதிலடி கொடுத்த நடிகை திரிஷா. சுசித்ராவுக்கு பதிலடி கொடுத்த நடிகை திரிஷா. ஜெயலலிதாவோடு திரிஷாவை ஒப்பிட்டு சுசித்ரா பேசியிருந்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. மேலும் விஜய் கட்சியில் திரிஷா இணைய இருப்பதாகவும் கூறியிருந்தார் அவர். இந்த நிலையில் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள நடிகை திரிஷா, நீங்கள் ஏதேனும் ஒன்றை தவிர்க்க நினைத்தால் உங்களை பற்றி பிறர் என்ன நினைக்கிறார்கள் என்பதை கண்டு கொள்ளாதீர்கள் என சூசகமாக தெரிவித்துள்ளார் அவர். சிவகார்த்திகேயன் படத்தின் டைட்டில் பாஸ். சிவகார்த்திகேயன் சிபி சக்கரவர்த்தி கூட்டணியில் வெளியான டான் திரைப்படம் வசூல் ரீதியாக வெற்றி பெற்றது. இதைத் தொடர்ந்து இந்த கூட்டணி மீண்டும் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. சிவகார்த்திகேயனின் இது 24வது திரைப்படமாக இருக்கும் என கூறப்படுகிறது. இதில் ராஷ்மிகா மந்தனா, எஸ்.ஜே. சூர்யா ஆகியோர் நடிக்க இருப்பதாகவும் இப்படத்திற்கு பாஸ் என பெயரிடப்பட்டுள்ளதாகவும் திரை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. திரைத்துறையில் மாஸ் காட்டும் நடிகை திரிஷா. திரைத்துறையில் 22 ஆண்டுகளை கடந்து முன்னணி கதாநாயகியாக வலம் வருவது மிகப்பெரிய சாதனை. அத்தகைய சாதனைக்கு சொந்தக்காரரான நடிகை திரிஷா அடுத்தடுத்து முன்னணி நடிகர்களின் படங்களில் கமிட்டாகி நடித்து வருகிறார். கமலுடன் தக் லைஃப், விஜயின் தி கோட், அஜித்துடன் விடாமுயற்சி, மலையாளத்தில் டொவினோ தாமசுடன் ஐடென்டிட்டி, சிரஞ்சீவியுடன் விஸ்வம்பரா என பெரிய லைனப்பை வைத்திருக்கிறார் நடிகை திரிஷா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.